Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Aloo Palak Poori. அதாவது பாலக் வச்சுட்டு நம்ம கிரேவியோ அல்லது பருப்பு போட்டு கூட்டோ இதுதான் செய்யணும்னு இல்லை. இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் Breakfast செஞ்சு கொடுங்க, குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் உள்ள பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது, எண்ணெயெல்லாம் குடிக்காது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையாக அப்படியே சாஃப்டாக எண்ணெயே குடிக்காத அருமையான Poori ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வைக்கல, பச்சை உருளைக்கிழங்கு. இதில் ஒரு கட்டு பாலக் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு சின்ன கட்டு தான் பாலக் எடுத்து அதை வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போ சேர்த்துக்குங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு தோல் உரித்து வேக வைக்கல, நல்லா பார்த்துக்குங்க. பச்சை உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. அது பாலக்கில் உள்ள தண்ணியே நல்லா அரைக்க வந்துடும். நல்லா நைஸாக அரைக்கணும், கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாது. நைஸாக அரைச்சி கொண்டு வந்து நம்ம வச்சுக்கோங்களாம். இப்போ இதை எடுத்து நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். ஏன்னா இதை நான் இப்போ வடிகட்டி செ எடுக்கணும். ஏன் வடிகட்டி இப்போ எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அதில் லைட்டாக கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, அதனால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நான் மூணு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டரை கப்பு தான் நான் போ இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு வச்சுக்கிறணும். ஏன்னா இது டைட்டாக இருந்தால் தேவையில்லை, இல்லை லூஸ் ஆயிருச்சுன்னா நமக்கு தேவைப்படும். அதனால நான் மூணு கப் எடுத்துகிட்டு அதில் ரெண்டரை கப் சேர்த்துட்டு அரை கப்பு நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இது வந்து தண்ணியாக தான் இருக்குது. மாவு வந்து சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு இருக்குது. ஆனால் நமக்கு டைட்டாக மாவு வேணும். அதுக்காக இதில் இன்னும் ஒரு அரை கப் சேர்த்தாச்சு. டோட்டலாக த்ரீ கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, துளி கூட தண்ணி தேவைப்படாது. தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அப்போ மாவு இன்னும் சேர்த்துட்டே இருக்கணும். இந்த அளவு கரெக்டாக இருக்கணும். நான் இதில் கொஞ்சமும் தண்ணி சேர்க்கலை, இதுக்கு எக்ஸ்ட்ரா மாவும் சேர்க்கலை. கரெக்டாக மூணு கப் அளவுக்கு மாவு சேர்த்து இந்த மாதிரி மீடியம் டைட்டாக இருக்கணும், ரொம்பவும் டைட்டாக இருக்க வேணாம், மீடியமாக இருந்தால் போதும். இப்போ இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நம்ம இதை அப்ளை பண்ணி விட்டு இதை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வச்சேன். வச்சதுக்கப்புறமா இப்போ இதை எடுத்து நம்ம இப்போ என் ஒரு தடவை திருப்பி ஒரு தடவை நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கிறணும். அப்போ தான் மாவு செட் ஆகும். இப்போ கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நமக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்குங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து எப்படி உருட்டணும்னா இந்த மாதிரி இப்படி அப்படியே தட்டி தட்டி எடுத்து இந்த மாதிரி உருட்டணும். ஏன்னா அது கிராக்ஸ் வராது. இந்த மாதிரி நான் செஞ்சு காமிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க. பாருங்க எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு. இதே மாதிரி கிராக் இல்லாமல் எல்லாத்தையும் உருட்டி நம்ம ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்குவோம். இப்போ நான் ரெடியாக்கி வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா அது காஞ்சு போயிடும். காஞ்சா நல்லா வராது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பரை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக்கு பே இருந்தாலும் அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னென்னா இந்த உருண்டையை எடுத்து இந்த மாதிரி மாவு தூவிட்டு இதில் வந்து நம்ம நல்லா Poori எப்பவும் தேய்க்கிற மாதிரி நம்ம சின்ன சின்னமாக Poori போட்டு நான் வந்து ஒரு மீடியம் அளவில் தேய்ச்சிருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு லைட்டாக மாவு தூவி தேய்ச்சிருங்க. இப்போ இந்த பாருங்கள் எந்த அளவு திக்னஸ் இருக்குன்னு. இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இப்போ நம்ம ஒரு பட்டர் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பர் போட்டு மூடிடணும். இதே மாதிரி அடுத்தது ஒன்று தேய்க்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பவுடர் மாவை தூவிட்டு நம்ம இந்த மாதிரி தேய்க்கணும். தே தேய்ச்சிட்டு நான் எப்போவும் எண்ணெயெல்லாம் வச்சு தேய்க்க மாட்டேன். இந்த மாதிரி மாவு போட்டு தான் தேய்ப்பேன். தேய்ச்சி முடித்த உடனேயும் கையில் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு தடவை இப்படி தட்டுனீங்கனாலே அந்த மாவெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி மேலே வச்சு இதுக்கு மேலேயும் பட்டர் பேப்பர் போட்டு இப்படி எல்லாம் நம்ம தயாரித்து வச்சுருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே இப்படியே நம்ம எல்லாத்தையும் தேய்க்கணும். நம்ம நியூஸ் பேப்பர்லாம் போட்டோம்னா அந்த ஈரப்பதம் காஞ்சிரும். அப்போ Poori ஒழுங்காக வராது. இப்போ எல்லாம் தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்களேன், இப்போ இதை இப்படியே உல்ட்டாவாக மாற்றிடணும். நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சது மேலே வந்துடணும், இப்போ லாஸ்ட்டு தேய்ச்சது கீழே போயிடணும். அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ பேப்பர் எடுத்துகிட்டேன். மேலே உள்ளதை எண்ணெயை சூடு பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு சின்ன மாவு போட்டால் அது டக்குன்னு எந்திரிக்கணும். அந்த அளவுக்கு நல்ல ஹீட்டில் இருக்கணும். ஃப்ளேம் நல்லாவே ஹைலே வச்சுக்கலாம். இப்போ Poori போட்ட உடனே லைட்டாக ரெண்டு தடவை அமுக்கி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. விட்டுட்டு மேலே அந்த மாதிரி எண்ணெயை ஊற்றுனீங்களே புஷ்ஷுன்னு வந்துடும். இந்த இந்த மாதிரி ட்ரிக்கில் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா எந்த மாதிரி பூரினாலும் ஒன்று கூட இந்த மாதிரி உப்பாலாம் வராமல் இருக்காது. எல்லா பூரியுமே நல்லா உப்பி வரும். அந்த அளவுக்கு ஹீட்டும் பார்த்துக்கிறணும், நல்லா ஹைலே வச்சுக்குங்க. ஹீட்டும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த நான் அடுக்கி வச்சேன் பாருங்கள் பட்டர் பேப்பர் போட்டு, அது மாதிரி ட்ரிக்கில் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாகவும் வேலை முடியும். அதே சமயத்தில் எல்லா பூரியுமே இந்த மாதிரி கடையில் நமக்கு கிடைக்கிற மாதிரி உப்பெல்லாம் வரும். இந்த Poori கொஞ்சம் வந்து செவந்து தான் வரும். ஏன்னா இதில் பாலக்கு உருளைக்கிழங்குலாம் சேர்த்ததுனால. அதனால் கரிஞ்சு போயிடாத லெவலுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அருமையான Aloo Palak Poori ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி புதுசு புதுசாக ஐட்டங்கள் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டும். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன்.
நன்றி.